என் தங்கப்பிள்ளையே, இன்றிரவே ஓர் அதிசயம் உன் வீட்டில் நடக்கும். அந்த அதிசயத்தின் விளைவாக உனக்கு நல்லது நடந்து விட்டதன் விளைவாக நாளைய தினம் உன் வீட்டில் ஒரு பெண் மிகப்பெரிய கலகத்தை ஏற்படுத்தப் போகின்றாள். இவள் யார், இவளின் பெயர் என்ன என்பதனை உன் அம்மா உனக்கு தெளிவாகச் சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளை எதையுமே கவனமாக கேட்டு என்னவென்று தெரிந்து கொள். என்ன நடக்கிறது உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக கவனமாக தெரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் உன்னோடு வருகின்ற இந்த வராகி எப்பொழுதும் இந்த சூழ்நிலையில் உனக்கான மாற்றத்தை கொடுக்க தயாராக இருக்கின்ற இந்த நேரம் நீ எக்காரணம் கொண்டும் என்னை தவிர்த்து விடாதே. உனக்காக எப்பொழுதும் நான் வருவேன். உன்னுடைய கஷ்ட நஷ்டங்களில் நான் உன்னோடு துணை நிற்பேன். உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் தந்திடவும் நீ விரும்பிய மாற்றங்களை எல்லாம் உனக்கு கொடுத்திடவும் எப்பொழுதும் நான் உனக்கு உறுதுணையாக வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று நீ விரும்புவது உண்மை என்றால் என் பிள்ளை இதை எப்பொழுதும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடி முதல் என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் ஓர் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய நிலை வந்துவிட்டது. உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலை கண்டாலும் இந்த வாழ்க்கை இந்த வராகியினுடைய அன்போடு உனக்கான மகிழ்ச்சியை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ முழுமையாக உணர்ந்திட வேண்டும். என் குழந்தையே, இன்று நான் சொல்லக்கூடிய விஷயம், இன்றிரவு உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். என் குழந்தையே, எப்பொழுதும் உன் மனதிற்குள் இருக்கின்ற சில விஷயங்கள் என்ன தெரியுமா? திருந்தி வாழ்கின்ற அளவிற்கு நான் ஒன்றும் கெட்டவர் அல்ல, என்னை திருத்துகின்ற அளவிற்கு மற்றவர்களும் நல்லவர்கள் அல்ல என்று என் பிள்ளை எப்பொழுதுமே நீ யோசிக்கிறாயல்லவா? நீ எப்பொழுதுமே இது போன்ற விஷயங்களை எல்லாம் அதிகமாக சிந்திக்கிறாய். என் தங்கமே, ஒரு விஷயம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற சில உண்மைகளை எப்பொழுதும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது எந்த நிலையிலும் உனக்கு வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாக நடப்பதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதிலிருந்து நீ நிச்சயமாக உனக்கான மாற்றத்தை உணர்ந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த நிலையில் எல்லாம் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்ததோ அந்த இடத்தில் எல்லாம் இந்த வராகி நான் வந்து நின்றிருக்கிறேன் அல்லவா? நிச்சயமாக என் பிள்ளை இனி எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். எதற்காகவும் என் குழந்தை நீ மனம் கலங்கி நிற்க வேண்டாம். உன்னை சுற்றி நான் வருவதும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துவதும் இனி எந்த நேரமும் என் பிள்ளை நீ வருந்தாதபடிக்கு உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, சட்டென்று ஒரு நொடியில் அம்மா உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்டேன். ஆனால் அதே நேரத்தில் உனக்காக நான் வந்து தருகின்ற எல்லா விஷயங்களும் உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தி இருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த தருணங்களில் எல்லாம் உனக்கு என்ன நடந்தது என்று சற்று சிந்தித்துப் பார். யாருடைய மாறுதல்களுக்காகவும் உன்னை வருத்தி கொள்ளாமல் நீ இருந்திருக்கலாம். எந்த உறவும் இங்கு நிரந்தரம் இல்லை என்பதனை ஆரம்பத்திலேயே நீ புரிந்து கொண்டிருக்கலாம். இங்கு மனிதர்கள் சந்தர்ப்பத்திற்கும் காலத்திற்கும் ஏற்ப மாறிக்கொண்டுதான் இருப்பார்கள் என்பதனை நீ உணர்ந்திருக்கலாம். இதையெல்லாம் உணர்ந்திருந்தால் என்றோ உன் வாழ்க்கை உனக்கு சந்தோஷமாக மாறி இருந்திருக்கும். இனிமேலாவது இதையெல்லாம் நீ சிந்தித்து செயல்பட தொடங்கு. இனிமேலாவது இதையெல்லாம் நீ சிந்தித்து உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை பெற தொடங்கு. உன்னை சுற்றிலும் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது, உன்னை சுற்றிலும் ஏதுவெல்லாம் நடந்திருக்கிறது என்று நீ யோசித்து பார்க்க வேண்டிய தருணம் அல்லவா? இத்தனை காலம் நீ இழந்ததையெல்லாம் மீட்டெடுத்து, இத்தனை காலம் நீ தொலைத்ததையெல்லாம் மீட்டெடுத்து உன்னை சந்தோஷம் என்கின்ற பாதையில் அழைத்துச் செல்லக்கூடிய ஒரு விஷயம் சில நாட்களாகவே உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. என்ன நடந்திருந்தது என்றாலும் ஏது நடந்திருந்தது என்றாலும் என் குழந்தை கலக்கம் கொள்ளாமல் உனக்கான மாறுதல்களோடு நீ எப்பொழுதும் சரியாக இருந்திருக்க வேண்டுமல்லவா? இனி நீ எங்கும் கலங்காதே. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்களில் என் பிள்ளை எதற்காகவும் நீ தயங்காதே. முன்பெல்லாம் எந்த நேரத்திலும் எந்த தருணத்திலும் இந்த வாழ்க்கையை நீ இழந்து நின்றாய். எப்பொழுதும் சட்டென்று பதற்றமடைந்து வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களிலும் இருக்கின்ற உண்மைகளை கண்டுகொள்ள முடியாமல் நீ தவித்து நின்றாய். ஆனால் இன்று அப்படி அல்ல. எதையும் நிதானமாக யோசிக்கின்றாய். எந்த ஒரு விஷயத்தையும் அமைதியாக புரிந்து கொள்ள முயற்சி செய்கின்றாய்.
என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான சந்தோஷம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்திருக்கின்றது. நாம் ஒவ்வொன்றாக கொஞ்சம் கொஞ்சமாக தேறிக்கொள்ள ஆரம்பித்து விட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் நமக்கான மாற்றத்தை அடைய தொடங்கிவிட்டோம். இனி என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் நாம் ஆசைப்பட்டபடி நாம் விருப்பப்பட்டபடி இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனையையும் கொடுக்கும் என்பதில் நாம் மன உறுதியாகிவிட்டோம். மன நிறைவோடு நாம் எதை செய்கிறோமோ அதில் நமக்கு நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அல்லவா? அதுபோலத்தான் உன்னுடைய மனநிறைவான விஷயங்கள் ஒவ்வொன்றும் இப்பொழுது உன்னை தேடி வந்து உனக்கான நம்பிக்கையை உனக்கு தர தொடங்கி இருக்கின்றது. நாளைய விடியல் என்பது உன்னால் மறக்க முடியாத ஒரு விடியலாக இருக்கும். ஒரு பெண் வந்து உன் வீட்டில் நடத்தக்கூடிய விஷயம் நிச்சயமாக உனக்கு எந்த அளவில் ஏற்றுக்கொள்ள முடியுமோ தெரியாது. ஆனால் இவள் செய்யக்கூடிய விஷயத்தினால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு பல நம்பிக்கைக்குரிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலுமே என் குழந்தை பட்ட கஷ்டங்களுக்கு நிச்சயமாக ஒரு பலன் கிடைக்க வேண்டும் அல்லவா? நீ இதுவரையிலும் தொலைத்ததை எல்லாம் எண்ணி கலங்காதே. இனி எந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு என்னவாக மாறும் என்பதனை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள பழகு. தாயானவள் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கு வேண்டியது எல்லாமும் நிறைவாக கிடைக்க வேண்டும் அல்லவா? சற்று எதையும் அதிகமாக யோசித்து உன்னுடைய மனதை நீ குழப்பிக் கொண்டிருக்காதே. உனக்கு என்னதான் நடந்தாலும் அதிலிருந்து நீ விரும்பிய மாற்றங்கள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ என்னதான் யோசித்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய சந்தோஷத்தை நிச்சயமாக தந்து கொண்டுதான் இருக்கும். நாமாக நின்று ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு பேரானந்தத்தை கொடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு பெருமகிழ்ச்சியான விஷயங்களை என்னவென்று சொல்லித்தர வேண்டும். இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் அப்படித்தான் இருக்கிறது. நாளைய விடியல் என்ன நடக்கும், இந்த இரவு என்ன நடக்கும் என்பதனை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நீ பெற்றிருக்கிறாயல்லவா? அப்படியானால் இதனால் உனக்கு இத்தனை காலமும் என்னென்ன நன்மைகள் எல்லாம் நடந்திருக்கிறது என்பதனை சற்று நீ உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நான் வந்து தருகின்ற விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கு பல நன்மைகள் கிடைக்கட்டும். நீ இழந்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடியது அத்தனையும் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்கள் அத்தனையிலும் என் பிள்ளை நீ பேரானந்தப்பட வேண்டிய நேரம்.
இன்று இரவு மகா சங்கடகர சதுர்த்தியினுடைய இரவு. விநாயக பெருமானினுடைய அருளால் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அடிக்கப் போகின்றது. அவரினுடைய அருளால் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஒன்று நடக்கப் போகின்றது. இதையெல்லாம் தாண்டி என் பிள்ளை, நீ நினைத்த ஒரு வெற்றியையும் முழுமையாக உணரப்போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. நீ எதிர்பார்த்தது அத்தனையும் உனக்கு சரியானபடி இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்களை நடத்த வேண்டும். நாளைய விடியல் என்பது பஞ்சமியினுடைய விடியல். என் குழந்தையே, நீ வராகி அம்மாவினுடைய அருளை நிறைவாக பெற வேண்டிய விடியல். உன் தாயானவள் நான் நாளைய தினம் நிச்சயமாக உன் இல்லத்தை தேடி வருவதோடு மட்டுமல்லாமல் உன் இல்லத்தில் நின்று உனக்காக ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நடத்தப் போகின்றேன். அதைத்தான் அம்மா கலகம் என்று சொல்லி இருக்கின்றேன். ஏன் தெரியுமா என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் நின்று பல விஷயங்கள் நடக்கும் பொழுது அதிலிருந்து பல சூழ்ச்சிகளையும் நீ என்னவென்று கண்டு கொள்ள வேண்டும் அல்லவா? இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் இத்தனை காலமும் நீ பட்ட வேதனைகளுக்கும் நிச்சயமாக உனக்கு பேரதிசயம் நடக்கத்தான் வேண்டும். நாளை இந்த வராகிதான் உன் இல்லத்தில் கலகத்தை மூட்டப் போகிறாள். ஏன் தெரியுமா? உன்னுடைய இல்லத்திற்குள் நின்று அங்கு நிற்கின்ற பல விஷயங்களுக்கும் பல சோதனைகளுக்கும் நான் முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றேன். ஒரு கலகத்தை நிகழ்த்தினால்தான் அதன் முடிவானது நமக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் அல்லவா? அப்படி ஒரு வெற்றியைத்தான் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையும் தாண்டி ஒரு முழுமையான மாற்றத்திற்கு உன்னை தயார்படுத்தி கொண்டிரு. உன்னை சுற்றி நான் வருவது போல இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி என்னவானாலும் சரி, அம்மா சொல்வது போல நாளைய தினம் உன்னுடைய வீட்டில் நின்று நான் நடத்தக்கூடிய விஷயத்தினால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளியை வைத்துவிட வேண்டும். இதற்கு பிறகும் இந்த பிரச்சனைகள் நீடித்து கொண்டே இருந்தது என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கு வரக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு உனக்கே முடிவு தெரியாமல் போய்விடும். நீ எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து கொண்டு இது போன்ற கஷ்டங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட உனக்கான நம்பிக்கைக்குரிய பல விஷயங்களை நடத்தி கொடுக்க நான் தயாராக இருக்கும் பொழுது அதனை நீ தெரிந்து கொள்ள முன் வந்து நின்று விட்டால் அது போதும். இனிமேலும் நீ எதற்காகவும் இந்த இடத்தில் கண் கலங்கி நிற்க வேண்டிய கட்டாயம் இல்லை. இந்த நேரம் வராகி சொன்னது போல நாளைய விடியலில் உன் வீட்டில் நான் நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கு வேண்டிய பல உண்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். நீ விரும்புகின்ற பல விஷயங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவென்று சொல்லிவிடும்.
உன்னை ஆட்டி படைத்த பல தீய விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையை விட்டு நான் வெளியே அனுப்புகின்றேன். உனக்கு மேலும் மேலும் கஷ்டங்களை கொடுத்த பல விஷயங்களை நான் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை விட்டு வெளியே தள்ளி விடுகின்றேன். இனி நீ எப்பொழுதும் மன நிம்மதியோடும் மன நிறைவோடும் இருக்க வேண்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை நீ ஆசைப்பட்டது போல வாழ்ந்திட வேண்டும். மனது நிறைவாகும் பொழுது காலநிலைகளும் சூழ்நிலைகளும் உன்னை தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும். அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையில் உன்னை மாற்றிக்கொண்டே இருந்து விட்டால் போதும். நீ அந்த நொடி அந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய விஷயங்களை பெறும் பொழுது இவை அத்தனையும் உன்னை பெருமைப்படுத்தும். வராகி நின்று நடத்தி கொடுத்த விஷயங்கள் உன்னை விட்டு செல்லுமா? வராகி நின்று நடத்தி முடித்த விஷயங்கள் அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டுத்தான் நகர்ந்து விடுமா? இனி என்னாலும் உன்னை தேடி நான் வருகிறேன். இனி என்னாலும் உனக்கு நீ விரும்பிய சந்தோஷத்தை நான் கொடுக்கின்றேன். இனி எதற்காகவும் நீ வருந்தி கொண்டிருக்காமல் எதற்கும் என் பிள்ளை இந்த தாயின் அன்பு கிடைத்து விட்டதை நினைத்து சந்தோஷப்படும். எப்பொழுதும் உனக்கென உண்மைகளை நான் தருவேன். எந்த நிலையிலும் உன்னை நான் விட்டுவிட மாட்டேன். உன் வீட்டில் கலகத்தை ஏற்படுத்துபவள் இந்த வராகி நான் தான். ஆனால் இதன் முடிவு என் பிள்ளையின் மனதை மகிழ்ச்சிப்படுத்தும். இதன் முடிவு என் குழந்தையை பேரானந்தப்படுத்தும். இனி இந்த நிலையை தாண்டிய ஒரு மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கும். எல்லை கடந்த அன்பை உனக்கு தெரியப்படுத்தும். இனி உன் வாழ்க்கை என்னவாகும் என்பதனை உனக்கு சரியாக புரிய வைக்கும். நீண்ட காலம் நீ தொலைத்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சியை நீ உறுதியாக பெற வேண்டிய நேரம் என்பதனை மறந்து விடாதே. பஞ்சமியின் விடியல் இந்த வராகி உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நடத்துகின்ற விடியல் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா சொன்ன சொல் ஒருபோதும் மீறமாட்டேன். உன் வாழ்க்கையில் எதை நடத்திவிட வேண்டும் என்று நான் நினைத்தாலும் அதை சரியாக நடத்தாமல் நான் வேறெங்கும் சென்று விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? என் குழந்தைக்கென நான் கொடுக்கின்ற சில விஷயங்கள் இனி எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கட்டும். இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை தரட்டும். விடியும் பொழுதை வெற்றிகரமாக எதிர்கொள்ள தயாராகிவிடு. நிச்சயமாக இன்று உனக்கு இரவில் விநாயக பெருமானினுடைய அருளாசிகளோடு, நாளைய விடியலில் வராகி தேவியினுடைய ஆசிகளோடு பல மாற்றங்கள் நடந்தே தீரும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.